வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் அவர்களை நமஸ்கரித்து விட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ராம்ஜி. ஒரு நெல்லை நண்பர் ஒருத்தர் ஒரு வீடியோவை எனக்கு அனுப்பிச்சிருந்தார். அந்த நண்பர் வந்து எந்த கோவில் என்னன்னு தெரியலண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தார். எனக்கும் இந்த கோவில் எந்த கோவில்னு எனக்கும் தெரியலை. கிட்டத்தட்ட ந க நெல்லை மாவட்டத்தை தாண்டி போனாக்கா கன்னியாகுமரியை சுற்றியோ கூட நிறைய இடங்கள்ல மலையாள எழுத்துக்களும் ஆங்கில தமிழ் எழுத்துக்களுமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இது ஒன்று குமரி மாவட்டத்தையோ அல்லது கேரளத்து கோயிலாவோ ஏதோ ஒன்று இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. நீங்கள் அதாவது காகம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்னோர்களுடைய அம்சமாக நம்ம சொல்லுவோம், சனீஸ்வரனுடைய வாகனமாக நாம் சொல்லுவோம். இன்னும் பல இடங்கள்ல முன்னோர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்ம முன்னோர்கள் மட்டும் இல்லாமல் சித்த புருஷர்கள், மகான்கள், மகரிஷிகள், ரிஷிகள் அப்படின்னு எல்லாமே சொல்லுவார் சொல்றது உண்டு. இங்கே நம்ம கோவிலில் யானைகள் இருக்கும். கோவிலில் ஒவ்வொரு சில கோவிலில் யானை இருக்கும். அந்த யானைக்கு வந்து எப்படி பிராகார வலம் வர்றது, எப்படி டான்ஸ் ஆடுறது, எப்படி மவுத்தார்கன் வாசிக்கிறது அப்படின்றெல்லாம் இது பண்ணுவாங்க. மன்னார்குடி யானையெல்லாம் அப்படி ஒரு விளையாட்டு விளையாடும், பார்க்கறதுக்கே கண்கொள்ளாத காட்சியாக இருக்கும். அதே போல் திருச்சி உச்சிப்புள்ளையார் கோவில் யானை குளிக்கிற காட்சியை பார்க்கணுமே, அவ்வளவு குதூகலமாக ஒரு குழந்தையை போல் அது விளையாடும். அது இது மாதிரி ஸ்ரீரங்கம் கோவில் யானையும் இப்படித்தான். இப்படி யானைக்கு ஒரு பாகன் இருந்து அப்படி அவர் சொல்லி கொடுக்க அதை அதை கற்றுக்கொண்டு இது மாதிரிலாம் செய்யறதுங்கிறது நமக்கு தெரிந்த விஷயம்தான். ஆனால் ஒரு காகத்தை எப்படி யாரு என்ன சொல்லி கொடுக்க முடியும்? ஒரு காகத்தை காக்கான்னு கூப்பிட்டா காக்கா வருதுங்கிறத தவிர காக்கா வா காக்கா பறந்து போ அப்படின்றெல்லாம் நாம சொல்லிட்டா அது செஞ்சிருமா? ஆனா இந்த கோவிலுடைய சந்நிதியில பாருங்க, அந்த காக்கா வந்து அப்படியே சுத்தி வருது. பின்னாடி கோஷ்டத்துல ஒரு சுவாமியோட சிலை இருக்கு. அந்த சிலையை பார்க்குது, திரும்ப அப்படியே போகுது, திரும்ப அப்படியே மெயின்ல சன்னதியில அங்க இருக்கிற சுவாமியை பார்க்குது, அதுக்கப்புறம் திரும்ப இப்படியே சுத்தி வருதுங்கிறது வியந்து சிலிர்ப்பாயிடுச்சு எனக்கு அப்படியே. இது ஒரு காக்காவுக்கு சொல்லி கொடுத்தா இது மாதிரி செய்யுமா? காக்காவுக்கு யார் சொல்லி கொடுக்கறது முதல்ல? இல்லை, காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க? ஒன்னா இருக்க கத்துக்கணும்னு பாட்டே இருக்கு. ஒன்னா இருக்கவே கத்துக்கணும்னா நம்ம காக்கா கிட்ட இருந்தா நம்ம கத்துக்க வேண்டியதா இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு காகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு சன்னதிக்குள்ளார போய் இப்படி பிராகாரமா சுத்தி வருது அப்படின்னு அதை பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. அங்க ஒரு காக்கா நிக்க நம்ம லேசா இப்படி கையை தலைமுடியை கோதி விடுறதுக்காக இப்படி கையை இப்படி தூக்குனாலே அந்த காக்கா பயந்துட்டு பறந்துடும்.
ஒரு கதையே இருக்கே, நூறு காக்கா ஒரு மரத்தில் உட்காந்துருந்துச்சான். ஒருத்தன் என்ன பண்ணான்னா துப்பாக்கி எடுத்து ஒரு காக்காவை சுட்டானான். அந்த சமயத்தில் அப்படின்னாக்கா அங்கே எத்தனை காக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னப்ப ஒரு காக்கா கூட இருக்காது. ஏன்னா சுடுற சத்தத்தை கேட்ட எல்லா காக்காவும் பறந்து போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை ஒன்று இருக்கு இல்லையா? இது மாதிரி தாங்க நம்மளை இந்த பிரபஞ்ச சக்திங்கிறதும் கடவுள் சக்தி அப்படிங்கிறதும் வேற வேற கிடையாது. அதே போல இந்த தெய்வம் உண்டென்று உணர் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. அதை வந்து இந்த காகத்தின் மூலமா நாம கண்கூடா தெரிஞ்சுக்கலாம். நாஸ்திகம் பேசுகிறாங்க இல்லையா, அவர்கள் இந்த விஷயத்தை எப்படி சொல்ல போறாங்க யோசிச்சு பாருங்க. ஒரு ஆத் கடவுள் நம் கடவுளை நினைக்கிற நாமளே கூட என்ன கடவுள் இருக்கானா இல்லையான்னு சங்க சந்தேகமா இருக்குங்க அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்ல ஆரம்பிச்சிடுறோம் நம்மளே கூட. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு கோவிலுடைய சன்னதியில ஒரு காகம் அப்படியே சுத்தி பிராகாரமா வலம் வருது, சுவாமியை பார்க்குது, நிக்கிது, திரும்பி அப்படியே சுத்துது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமும் அதிசயமும் தானே. கிட்டத்தட்ட கோவில்கள்ல ஒரு சக்தி ஒரு சாநித்தியம் இருக்குங்கிறது நாம தெரிஞ்சுக்கல, அந்த காகம் தெரிந்து உணர்ந்து அதை செய்திருக்கு அப்படின்னு தான் இந்த வீடியோ மூலமா நான் உணர்ந்துகிட்ட விஷயமா பார்க்குறேன். எல்லா கோவில்களையும் ஒரு சக்தி, ஒரு வைப்ரேஷன் இருக்குங்க. அந்த வைப்ரேஷனை நாம புரிந்து உணர்வது தான் கடவுளை அடைவதற்கான அடுத்தடுத்த கட்ட வழிகள், கடவுள் நமக்கு பலன் தருவதற்கான அடுத்தடுத்த விஷயங்கள். ஆனா பூ வாங்கிட்டு போய் கொடுத்தாக்க பலன் கிடைச்சிரும், மாலை வாங்கிட்டு போனாக்க பலன் கிடைச்சிரும், சுவாமிக்கு அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நகை கொடுத்தாக்கா சரியாயிடும் அப்படின்ட்டுலாம் நாம தாங்க இங்கே தப்பு கணக்கு போட்டுகிட்டே இருக்கிறோம். ஏன்னா மனுஷ புத்தி அதுதான். ஆனால் காகத்தோட புத்தி அது இல்லை. அந்த காகத்தோட புத்தி அப்படிதான். கரெக்டாக நீங்கள் காலையில் பத்து மணிக்கு சாப்பாடு வச்சு பாருங்க, நீங்கள் கூப்பிடாமலேயே காக்கா கரெக்டாக பத்து மணிக்கு வந்து என்ன சாப்பாடு ரெடியா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிடும். இந்த காகம் அப்படி கடவுளை வணங்குகிற விஷயத்தையும் கூட, ஒரு பிராகாரத்தை வலம் வருகிற விஷயத்தை கூட அப்படி ஒரு பிரபஞ்ச சக்தியினுடைய வெளிப்பாடாக ஒரு சித்த புருஷர்களுடைய ஒரு அமானுஷ்ய விஷயமா தான் நான் பார்க்கிறேன். நீங்களும் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாக்கா இதை நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இதை அனுப்புங்க. வணக்கம்.